இந்த ஒரு வீடியோவை பார்க்கும் பொழுது அசுரன் படத்துல தனுஷ் அவர்கள் சொல்ற மாதிரி நம்ம கிட்ட கார்டு இருந்தா எடுத்துவாங்க, ரூபா இருந்தா புடுங்கிப்பாங்க, ஆனா படிப்பை மட்டும் யாருமே எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாரு. அதே ஒரு டைலாக் தாங்க ஞாபகம் வருது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு இளைஞர் அவருடைய வறுமையிலையுமே அவருடைய படிப்பை விடாம அவர் தொடர்ந்து படிக்கக்கூடிய ஒரு வீடியோ தான் சோஷியல் மீடியால வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்கு. இதை பார்க்கக்கூடிய நிறைய இளைஞர்கள் இவர் தான் நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்காரு அப்படின்னும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. என்னன்னா, கேரளாவை சேர்ந்த பிரபல விளாகர் ஒருத்தர் தான் இந்த ஒரு வீடியோவை எடுத்து அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஃபுட் டெலிவரி செய்யக்கூடிய இந்த ஒரு இளைஞர் அவருடைய பார்ட் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிக்கிட்டே ஒரு பக்கம் படிச்சுட்டும் இருக்காரு. ஸோ இவருக்கு கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன நேரங்களில் இந்த மாதிரி தெரு ஓரத்தில் இருக்கக்கூடிய அந்த தெரு லைட்டில் உட்காந்து இவர் வந்து படிச்சிருக்காரு. ஸோ இதை பார்க்கும் பொழுதே நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு அவர் கல்வியை இவருடைய வறுமையிலையுமே எந்த ஒரு நிலையிலுமே விடாமல் இருக்காரு, இது ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. இந்த ஒரு விளாகர் அவர்கிட்ட போய் கேட்கும் பொழுது, என்னுடைய வீடு வந்து பாலக்காட்டில் இருக்கு, நான் வந்துட்டு எனக்கு படிக்கணும்னு ரொம்பவே ஆசை இருக்கு, ஆனால் என்னுடைய சுச்சுவேஷன் படிக்க முடியாத சூழ்நிலை, என்னுடைய சூழ்நிலை வந்துட்டு என்னுடைய வேலையை என்னால் விட முடியாது, அதனால வேலை செஞ்சுக்கிட்டே எனக்கு கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன நேரங்களில் கையோட புக்கை எடுத்துட்டு வந்து நான் இந்த மாதிரி படிச்சுடுவேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இதை கேட்டோன்னே அந்த விளாகர் ரொம்பவே எமோஷனல் ஆகி, இதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த ஒரு உதவினாலும் என்கிட்ட கேளுங்க, நான் பண்றேன் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு இளைஞருக்கு தேவையான அடிப்படை உதவிகளை இந்த ஒரு விளாகர் பண்ணியிருக்காரு. ஸோ இவரை தான் இப்போ நிறைய பேர் தொடர்ந்து பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. மற்றொரு பக்கம் அவருடைய வறுமையிலுமே கூட அவருடைய கல்வியை அவர் விடாதது ரொம்பவே பிடிச்சிருக்கு, நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு இவர் தான் ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு இந்த ஒரு இளைஞரையும் பாராட்டிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.